ஹலோ திருப்பூர் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஒரு சில ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தாங்க, இந்த சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி எல்லாம் அன்லிமிட்டடாக கோயம்புத்தூர்லேயும் சென்னையிலையும் மட்டும்தான் கிடைக்குமா, நம்ம திருப்பூரில் கிடைக்காதான்னு கேட்ட ஃபாலோவர்ஸ்க்காகவே இந்த ஸ்பெஷல் வீடியோ. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புஷ்பா தேட்டர் போயிட்டீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு ரைட்லேயே போனீங்கன்னா திண்டுக்கல் தம் பிரியாணின்னு ஒரு கடை இருக்குங்க. அங்கே நூற்றி இருபது ரூபாய்க்கு சிக்கன் அன்லிமிட்டெட் பிரியாணியும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு மட்டன் அன்லிமிட்டெட் பிரியாணியும் கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நானும் அங்கே போயிட்டு ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணேன். ஆனால் நான் போன நேரம் மட்டன் பிரியாணி தீர்ந்து போச்சு. சரி, சிக்கன் பிரியாணி தான் இருக்குது, நாங்கள் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு அண்ணங்கிட்ட ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. சரிண்ணா அண்ணங்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ணனும் நல்லா அந்த சுட சுடாக இருந்த பிரியாணியை நம்மளுக்காகவே நீட்டாக சர்வ் பண்ணிட்டு இருந்தாருங்க. சரிண்ணா அண்ணன் வந்து பிரியாணி நம்ம வாழலில் கொட்டினோன்னு தாங்க தெரியுது, பீஸும் நல்லா குவாலிட்டியாக ரைஸும் நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. சரின்னு பிரியாணி ஃபஸ்ட்டு பைட் எடுத்து சாப்பிட்டு பார்க்குற டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, கூடவே அந்த கடையில் சைடிஷான பெப்பர் சிக்கனு, குடல் ஃப்ரைன்னு நிறையா ஐட்டம் வச்சுருந்தாங்க. நான் அங்கே பெப்பர் சிக்கன் மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பெப்பர் சிக்கனோட சேர்த்து அந்த பிரியாணி சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இந்த கடையோட லொக்கேஷனை என்னோடய ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் அங்கே போயிட்டு இந்த வர சண்டேவை போய் தாறுமாறாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அன்லிமிட்டெட் பிரியாணி யாருக்கு தான் வேணாம்னு சொல்லுவீங்க. சரின்னு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் என்னங்க, நானும் என் கூட வந்தவங்ககிட்டையும் கேட்டேன், உங்களுக்கு பிரியாணி பிடிச்சிருக்கான்னா அவங்களும் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லியிருந்தாங்க. அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனும் பாருங்களேன். ஏன்னா ஒரு ஃபுட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ரியாக்டே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, என்னோட வயிறு நிறைஞ்சிச்சு, இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. Tata, bye, see you.